இந்த ராசிக்காரங்களுக்கு மனோபலம் அதிகம்தாங்க. எந்த சூழ்நிலையும் நிலை குனிஞ்சு போயிட மாட்டாங்க. அறிவாயுதங்கிறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அறிவை பயன்படுத்தியே எல்லா இடங்களையும் சாதிப்பாங்க. அதே மாதிரி இன்சொல் மிக்கக்கூடியவங்க இவங்க தான். எல்லாருக்குமே பாதுகாப்பு தரதுல இவங்க ஒரு தனிப்பட்ட நபர்னு சொல்லலாம். இயல்புலேயே ஒரு நட்பு பாராட்டக்கூடிய குணங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கும். வாழ்க்கையில பெரும்பகுதிங்கிறது பல விஷயங்களை ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கறதுலேயே கல் செலவழிச்சிருவாங்க. ஆனால் ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே தான் வாழ்க்கையில முன்னேற்றங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு சிறப்பாக அமையும். மிகப்பெரிய அளவில் ஒரு அசுர வளர்ச்சியாக இவங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புங்கிறது இவங்க மத்தியம வயசுக்கு மேலே தான் கிடைக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி அபார ஞாபக சக்தி கொண்டவங்க. எந்த இடத்துலையுமே நான் தான் பெரியவன்னு சொல்ல மாட்டாங்க, யார்கிட்டையும் வாதிடவும் மாட்டாங்க. இவங்களுக்கு வாக்குஸ்தானத்துல சுக்குன்னு இருக்கிறதால வாக்கு சாமர்த்தியம் இருக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. கனிவான உள்ளம் கொண்டவங்க. கணக்கில் பொறுத்த வரைக்குமே இவங்க புலின்னே சொல்லலாம். அதிபதினு பார்த்துக்கிட்டிங்கன்னா புதன் பகவான் தாங்க. இவங்களாம் யாருன்னு கேட்டிங்கன்னா கன்னி ராசிக்காரங்க தாங்க. மிகப்பெரிய அறிவாளிகள் இந்த கன்னி ராசிக்காரங்க தான். எத்தனை பெரிய சவாலாக இருந்தாலும் இவங்களுடைய மதிய நுட்பத்தால் எல்லாத்தையுமே சிறப்பாக மாற்றக்கூடிய தன்மைங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பெரும்பாலுமே கன்னி ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்க்குறப்ப உத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருந்து அஸ்தம் சித்திரை ரெண்டாம் பாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் கன்னி ராசிக்குரியதாக இருக்குதுன்னு சொல்லலாம். பாக்கியஸ்தானத்துல பொறுத்த வரைக்குமே சுப பலத்தோட குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்க ஜென்ம ராசியை கன்னியை ஐந்தாம் பார்வையா பார்க்கறது அளவில்லாத நன்மையை வாரி வழங்கக்கூடிய கிரக அமைப்பு. மற்ற கிரகங்களோடு ஏற்படக்கூடிய தோஷத்தை கூட இந்த நேரம் குறைக்க போகுதுன்னு சொல்லலாம். கலசர ஸ்தானத்துல சந்திக்கக்கூடிய ராகு உங்க வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்துவார். அதனால இந்த நேரத்துல வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. இந்த தோஷ பரிகாரத்துக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சிறந்த நல்ல மாற்று வழியும் இருக்குது. திருமண முயற்சி சம்பந்தப்பட்ட விஷயமும் இனி கைக்கூடி வரும். ருணர்வாக சப்தஸ்தானத்துல ராகு இருக்கிறதால பழைய கடன் இருந்தாலும் அதை அடைச்சி நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க. பாகிஸ்தானத்துல குரு பகவான் சுப பலம் பெற்று இருக்கிறதால பண பற்றாக்குறைங்கிறது இந்த மாசத்துல இருக்காது. நெருங்கிய நண்பர்கள் உறவினர் வகையில ஒற்றுமை ஏற்படக்கூடிய நேரம். இது வரைக்குமே பிரிஞ்சிருந்த பல உறவுகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு அமைந்திருக்குது. திருமண முயற்சி கைக்கூடி வரும். கலசரஸ்தானத்துல ராகு நிற்கிறதால கணவன் மனைவிக்குடைய வாக்குவாதம், சின்ன சின்ன பூசல்கள் ஏற்படலாம். பழைய கடன் இருந்தா அதை அடக்கி பாருங்க. இதுதான் உங்களுக்கு நிம்மதிக்கேற்ற நேரம்னு சொல்லலாம். பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி வெளிநாடு நிறுவனங்கள் மூலமா நல்ல வேலை கிடைக்கக்கூடிய நேரம். அலைச்சல் அதிகமா இருக்கும். கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே உத்தியோகக்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் சுப பலம் பெற்று வலம் வர்றது, மேல் அதிகாரிகளுடைய ஆதரவுங்கிறது இந்த நேரம் சிறப்பா இருக்கும். வெளிநாடு முயற்சி சிறப்பா இருக்கும். வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம். அதே மாதிரி தற்காலிக பணியில இருந்தவங்களா இருந்தாலும் சரி, நிரந்தர பணியில இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, வேலையில நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம். தற்காலிக பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே உங்க வேலை நிரந்தரமாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
ஜாதக ரீதியா தசைப்புத்தி சிறப்பாக இருந்துட்டா பதவி உயர்வு நிச்சயமா கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நல்ல நிறுவனத்துல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே குரு, சனி, செவ்வாய் இந்த மூன்று பேருமே சுபத்துவ பாதையில இருக்கிறாங்க. சந்தை நிலவரம் சரியா நீங்க கணிச்சு செயல்பட்டீங்கன்னா அனுகூலமான பலன் கிடைக்கும், லாபம் பார்க்க முடியும். அன்றாட வியாபாரம் அதிகரிக்கிறத அனுபவத்தின் மூலமா பார்க்கலாம். வாடிக்கையாளரோட கொஞ்சம் இனிமையான பேச்சு அதிகப்படுத்துங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். ஏற்றுமதி துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய யோகம் அமையப்போகுது. நிதி நிறுவனங்கள்ல நல்ல மாற்றம். புதிய விற்பனை நிலையங்கள் திறப்பதற்கு இந்த மாதமும் ஏற்ற மாதமும் அமைய போகுதுன்னே சொல்லலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு குரு, சனி பகவான், புதன் இந்த மூன்று பேருமே சுப பலன் பெற்றிருக்கிறதால குருவோட பார்வை உங்க ராசிக்கு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நேரம் புதிய வாய்ப்புகள் தேடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். இது வரைக்குமே பல விஷயங்களை நீங்க பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஆனா இனி நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு சிறப்பாக ஏற்பட போகுது. மனசுல தெம்பு பிறந்திருக்கக்கூடிய நேரம். எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் கலைத்துறை ரீதியா நல்ல மாற்றம் நிச்சயம் உண்டாகும். திரைப்பட தயா தயாரிப்பாளர்களாக இருக்கக்கூடியவங்க துணிஞ்சு முதலீடு செய்யலாம், புது படம் தயாரிக்கலாம், நல்ல லாபம் கிடைக்கும். நிதி நிறுவனங்களோட உதவியோட அதிக முயற்சி இல்லாமல் கிடைக்கிறது, குறுகிய காலகட்டத்திலே படத்தை முடிக்கிறது, நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துறது, இது எல்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூடுதலான முயற்சியும் திறமையை சரியான முறையில வெளிப்படுத்திட்டா இந்த நேரம் அற்புதமான நேரம், வருமானமும் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சுக்கிரனோட ஆதிக்கத்தால சுக்கிரன் சாதகமான பலனை ஏற்படுத்தி தரப்போறார். ஆனா பேச்சுல கொஞ்சம் ஜாக்கிரதையா நீங்க செயல்படுறது நல்லது. கிரக நிலைப்படி சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது அகப்படத்தான் செய்வீங்க. தவிர்க்கணும்னா பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. எந்த விஷயத்திலையும் கொஞ்சம் நீங்க கண்காணிப்போட செயல்படுறது நல்லது. கல்வி ரீதியை பொறுத்த வரைக்குமே சனி கிரகம் சுப பலம் பெற்றிருக்கிறதால அதே நேரத்திலே படிப்புல நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய மாதம். படிப்புல இனி உங்களுக்கு தீவிரமா செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி மாணவ மாணவிகளுக்கு கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு இந்த நேரம் ஏற்படலாம். சிக்கனமா செயல்பட பாருங்க. மாத ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு செலவு செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு லாபஸ்தானத்துல வக்கரகதியில செவ்வாய் இருக்கிறது, விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். தொடர்ந்து பொருளாதார நிலைங்கிறது சீர் செய்யக்கூடிய நேரம். கால்நடை வாங்குறதுக்கும் வாய்ப்பு இந்த நேரம் சரியான நேரம்னு சொல்லலாம். பெண்களுக்கு அனுகூலமா இருந்தா சுக்கிரனும் சாதகமா இல்லாத நிலைமை. குடும்ப பொறுப்புகள்ல பெண்களுக்கு இந்த நேரம் நன்மை அதிகமா இருக்கும். ஆனாலுமே வேலை சுமை அதிகமா இருக்கும். வெளியில வேலைக்கு போற பெண்களுக்கு பணிச்சுமை பொறுப்பு அதிகமா இருக்கும். மேல் அதிகாரிகளுடைய கண்டிப்பு மன அமைதியை ஏற்படுத்தலாம். எதிர்காலம் பத்தின பயங்கிறது இந்த நேரத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால எந்த செயல்பாட்டிலையும் குழம்பிக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையா செயல்படுங்க.
தகுந்த ஆலோசனையோட செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். தொடர்ந்து வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்தில் கவனமா இருக்க பாருங்க. இதுதான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான நேரம். ராகுவோட எச்சரிக்கை நிலைன்னு சொல்லலாம். சனிக்கிழமை நாட்களில் மாலை நேரத்துல வீட்டுக்கு அருகில எந்த கோவில் இருந்தாலும் சரி, இல்லைன்னா வீட்டுக்கு பூஜை அறையில கூட நீங்க மூன்று எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உண்டாகும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இனி வரக்கூடிய நாட்கள்ல நண்பர்கள் வகையில ஆச்சரியப்படக்கூடிய வகையில அனுகூலம் ஏற்படும். எந்த பிரச்சனையை சந்திச்சு நீங்க புதிய வல்லமையோட செயல்பட போறீங்க. காரிய தடை நீங்கும், மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வீண் வாக்குவாதங்களை மட்டும் தவிர்க்க பாருங்க. குடும்ப தேவையை பூர்த்தி செய்ய போறீங்க. புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு, குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, கணவன் மனைவிக்கிடையே அன்பு நீடிக்கக்கூடிய நிலைமைன்னு இந்த நேரம் சிறப்பா இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட்டாலுமே குடும்ப வாழ்க்கையில அன்புக்கு பஞ்சம் இல்லை. தொழில் ரீதியா குடும்பத்தை விட்டு கொஞ்சம் பிரியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உத்தியோகம் பார்க்கக்கூடியவங்களுக்கு வேலை சுமை அதிகமா இருக்கும். ஆனா வருமானத்துல எந்த குறையுமே இல்லை. பெண்களுக்கு குடும்ப ஒற்றுமைக்காக கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா தான் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக அமையும்னு சொல்லலாம். ரொம்ப அக்கறையோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குது. பண விஷயத்தை பொறுத்த வரைக்குமே திருப்திகரமாக அமையும். பெண்களாக இருக்கக்கூடியவங்க குடும்ப ஒற்றுமைக்காக கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் ஐயப்பன் கோவிலுக்கு நீங்கள் வழிபாடு செய்யறது நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். மேலுமே நட்சத்திர ரீதியாக கன்னி ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த நேரம் வெளியூர் பயணம் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீண்ட தூர பயணம் போகக்கூடிய நிலைமை. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே தொழில் நிமித்தமாக வெளியூர் பயணமாக இருந்தால் தாராளமாக நீங்கள் செய்யலாம். கலைஞர்கள் சீரான நிலையில இருக்க போறீங்க. கொஞ்சம் அதிக சிரமம் நீங்கள் எடுத்துக்கிட்டாதான் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பண புழக்கத்தை பொறுத்த வரைக்குமே கடந்த காலங்களில் ஏற்பட்டதை விட இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக அமையும்னு சொல்லலாம். அதே சமயத்தில் மற்றவங்களை பற்றி பேசுறதையும் விமர்சனம் செய்யறதையும் தவிர்க்க பாருங்க. எந்த விஷயத்திலும் கவனமாக இருந்துட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். பணப்புழக்கம் இனி உங்களுக்கு சிறப்பாக அமையும்னு சொல்லலாம். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் உங்க திறமை வெளிப்பட போகுது. செய்யற செயலில் வேகம் பல வகையிலும் திறமை வெளிப்படுத்த போறீங்க. தன்னம்பிக்கை செயல்படுறதால பல காரியம் நிறைவேற போகுது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க, அரசு பணியில் இருக்கக்கூடியவங்க, நிர்வாகத்துறையில் இருக்கக்கூடியவங்க, மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே இந்த நேரம் அவங்கவுங்க துறையில நல்ல வளர்ச்சி ஏற்படக்கூடிய நேரம். தொடர்ந்து எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் தங்கும் தடை இல்லாமல் கிடைக்கும். உங்க கருத்துக்கு மதிப்பு கிடைக்குன்னு சொல்லலாம். மனசுல ஏற்பட்டிருந்த பல விஷயம் பல கஷ்டங்கள் குறையக்கூடிய நேரம். பெற்றோர்கள் உறவினர்களுடைய அரவணைப்பு அதிகமாகும். இதனால எந்த காரியத்திலும் யோசித்து செயல்பட பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் கண்டிப்பா உங்களுக்கு உண்டாகும்னு சொல்லலாம். சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை உடையவங்களுக்கு நிலம், வீடு, மனம், வாகனம் மாதிரியான சொத்து சேர்க்கை உங்களுக்கு சிறப்பாக கிடைக்க போகுது. கல்வி ரீதியாக உங்களுக்கு திறமைக்குண்டான வளர்ச்சி நிச்சயம் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இங்க என்ன ஈடேறக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். தொடர்ந்து சமுதாய பணிகளில் ஈடுபட போறீங்க. பல பாராட்டு பெற போறீங்க. வெளியூர் வெளிநாடு தொடர்புங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்பட போகுது. பயணம் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
குடும்ப வாழ்க்கையிலுமே ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். பல திறமைகள் வெளிப்படுறதால இந்த நேரம் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். கொஞ்சம் வேலை சுமை கூடுதலாக தான் இருக்கும். வீண் பிரச்சனைங்கிறது ஏற்படாமல் இருக்கணும்னா மனக்குழப்பம் இல்லாமல் இருக்க பாருங்க. பேச்சுவார்த்தையில கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி பெரிய அளவுல எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லலாம். முடிஞ்சா வெள்ளிக்கிழமையில அம்மன் கோவிலுக்கு போய் விளக்கேற்றி தீபம் செஞ்சுட்டு விளக்கேற்றிட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.